அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சுத்த சன்மார்க்க விளக்க விரிவுரையாக பல நூல்களை தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை அவர்கள் தயாவிசார தொடர் சொற்பொழிவுகள் சொற்பொழிவுகள் நிகழ்த்தினார்கள். அவை அனைத்தும் தயவு திரு காந்திமதி அம்மா ஆசிரியை அவர்களின் பெரும் தயவு முயற்சியால் முழுமையாக குறிப்புகளாக எடுக்கப்பட்டன. தயாநிதி சுவாமிகளை சரிபார்த்தும் தந்த குறிப்புகள் அடங்கிய தொகுப்பு நூல் இதுவாகும். தயா விசாரம் தொகுப்பு இரண்டு என்பது இதன் இந்த நூலின் தலைப்பு ஆகும். தற்பொழுது அணுவன் கடந்த வாரத்திலே அவர்கள் பேசிய அந்த பேச்சிலே தொடர்ச்சியாக அத்தியாயம் எண் பதி பத்து அணுவன் தொடர்ச்சி. சொற்பொழிவாற்றிய நாள் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சென்ற வாரம் அணுவன் என்ற தலைப்பில் சில குறிப்புகளை கண்டோம். அதைத் தொடர்ந்து இவ்வாரமும் அணுவன் என்ற அதே தலைப்பில் இன்னும் சில குறிப்புகளை பற்றி அறிவோம். எங்கும் எப்பொருளிலும் எவ்வுயிரிலும் எக்காலத்தும் உள்நின்று விளங்கி வருவது இறைவனின் அருள் ஆற்றல் ஆகும். ஆகாயம், காற்று, தீ, நீர், நிலம் என்னும் ஐம்பெரும் பூத வடிவிலும் அவற்றின் செயலாற்றல்களிலும் நில உலகம் எனப்படும் மண்ணிலும் அதில் தோன்றி வளர்ந்து மறைந்து வருகின்ற ஒவ்வொரு சடப்பொருளிலும் உயிர் பொருளிலும் இருந்து செயல்படுவது அருட்பெருஞ்சோதியின் அருள் ஆற்றலே ஆகும். இவ்வாறு அண்டம் முழுவதிலும் நிறைந்துள்ள இறைவன் ஒவ்வொரு அணுவிலும் தன் முழு ஆற்றலோடு விளங்கிக் கொண்டுள்ளார். அணு என்பது என்ன? அணு என்பது கண்களுக்கு புலப்படாத மிகச்சிறிய பொருள் ஆகும். இவைகளை மிக சக்தி வாய்ந்த உருப்பெருக்கிகளால் தான் காண முடியும். இவ்வளவு நுண்ணிய பொருளிலும் அணுவிலும் இறைவனின் அருள் ஆற்றல் முழுமையாக விளங்கி கொண்டுள்ளது. ஒன்றில் கூடுதலாகவோ மற்றொன்றில் குறைவாகவோ இல்லாமல் நிறைவாக இருக்கிறது. இப்படி அணுவில் நின்று விளங்கும் இறைவனை அறிந்தவர்கள் பின் எதிலும் எல்லாவற்றிலும் இறைவனை அறிந்து கொள்வார்கள். இந்த அணு ஒளியும் அதன் சிறப்பான அருள் ஆற்றலும் எப்படி மனிதனிடத்தில் தோன்றியது? கரு சிருஷ்டி தொடங்கும் போது ஆண் சத்தும் பெண் சத்தும் ஒன்றாகும் போது ஒரு ஒளி தோன்றுகிறது. அதுவே ஆன்ம ஜோதி அணு. பின் அங்கு இயக்கம் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பிண்டமாகி பின் உடல் உருவம் பெற்று உயிர் உணர்வு பெற்று சிசுவாகி குழந்தையாக பிறந்து பின் மனிதராக வளர்ச்சி பெறுகிறது. இந்நிலையில் அவ்வான்ம ஜோதியின் அணுநிலை விளங்கும் இடம் நமது சிறநடு சிற்றம்பலமாகும். கருநிலையில் பெண் சத்து நான்கு வகை இயல்பும் ஆண் சத்து மூணு வகை இயல்பும் கொண்டதாக உள்ளது. ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சியும் ஆண் சத்து இயல்பிலிருந்தும் புற உடல் செயல்கள் எல்லாம் பெண் சத்து இயல்பாகவும் சொல்லப்படுகிறது. இதனையே வள்ளல் பெருமான் அகவலில் பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அண்ணுற அமைத்த அருட்பெரும் ஜோதி என பாடியுள்ளார். குழந்தை முதலில் உணரும் உணர்வு ஒளி, கண்புலன் அதாவது பார்வையாகும். பின் ஒலிகளை கேட்கவும் சுவைகளை அறியவும் செய்கிறது. பின் பேச கற்றுக்கொள்கின்றது. தன்னுடைய எண்ணங்களை உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. இத்தனை இயக்கங்களும் செயல்களும் நடைபெற காரணமாக இருப்பது ஆன்ம ஜோதி அணுவின் ஆற்றலே ஆகும். உடலாகவும் உயிராகவும் உணர்வாகவும் இருந்து நம்மை வாழ்விப்பதும் வாழ்வதும் அருட்பெரும் ஜோதியின் ஆற்றலேயாகும். இச்செயல்கள் எக்காலத்தும் நடைபெற்று வருகின்றன. ஆனால் அருள் அறிவு ஏற்படாதவரை நாம் இந்த உண்மையை அறிந்து கொள்ள முடிவதில்லை. எல்லாவற்றையும் நான் செய்கிறேன், நான் போகிறேன் என்று சொல்லுகிறோம். நான் வேறு ஆன்மா வேறு எனவும் புற உடலே நிலையானது எனவும் எண்ணுகிறோம். பிறரிடத்தும் புற உடலை கண்டு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் எனவும் மதிப்பிடுகின்றோம். ஆனால் எல்லா மனிதரிலும் தன் முழு ஆற்றலோடு விளங்கும் ஆன்ம ஜோதி அணுவை பற்றி எண்ணுவதில்லை. அதை பற்றி எண்ணுவதற்கும் அறிந்து கொள்வதற்கும் உரிய பக்குவ காலம் வரும்பொழுது ஆன்ம ஜோதியின் அருள் ஆற்றலே நம்மை பக்குவப்படுத்தி தன்னை வெளிப்படுத்தி கொண்டு உணரும்படி செய்கிறது. எனவே அருட்பக்குவம் அடைந்த மனிதன் அருட்பெரும் ஜோதியின் சிறு வடிவாகிய ஆன்ம ஜோதி அணுவையே உண்மையில் தானாக அறிகிறான். இங்கு உடலும் உயிரும் உணர்வுகளும் உணர்த்தப்படுவதும் உணர்வதும் அதுவே அல்லாமல் வேறு அல்ல என்பதை அறிகிறான். இதனால் நான் என்னும் அகங்காரம் நீங்கி விடுகின்றது. இந்த அருள் அறிவு ஏற்படாதவரை, மருள் மயக்கத்தில் புலன் இச்சைகளில் நாட்டம் உள்ளவரை ஆன்ம கடவுள் உண்மையை அறிந்து கொள்ள முடிவதில்லை. பதவி, வாழ்க்கையில் நலன்கள், பெருமைகள் இவற்றில் மயங்கி விடுகின்றோம். எத்தனையோ யோகிகளும் ஞானிகளும் கூட தாங்கள் பெற்றுள்ள அற்பமான சக்திகளாலும் சித்து விளையாட்டுகளாலும் பிறரை மயக்கி தாங்கள் மேல்நிலை அடையாமல் போயினர்.
எவ்வளவு கலையறிவும் படிப்பறிவும் சமய மதங்களைப் பற்றிய அறிவும் உடையவராக இருப்பினும் கடவுள் உண்மையை அறிந்து கொள்ளும் அறிவு இல்லாதவர்கள் அருள் அறிவு இல்லாதவரே ஆவார். இவர்கள் மருள் அறிவு உடையவர்கள் என வள்ளல் பெருமான் மரங்குலவு மனுக்கள் பலர் செய்த விரதத்தால் மதத்தலைமை பதத்தலைமை வாய்த்தனர் அங்கவர்பால் இரங்கலில் ஏன் பேசுதலால் என் பயனோ நடஞ்செய் இறைவர் அடிப்புகழ் பேசி இருக்கின்றேன் யானே என்னும் பாடலில் நன்கு விளக்குகிறார். எனவே இவ்வான்ம ஜோதி அணுவே ஐஞ்சக்திகளாகவும் இயங்கி வருகின்றது. அவை பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோகசக்தி, அருள் சக்தி ஆகும். இவற்றுள் பொருட்சக்தியும் கிரியாசக்தியும் எல்லா சட பூத பொருள்களிலும் நிறைந்துள்ளது. சிறப்பாக மனிதனில் ஞான, யோக, அருள் சக்தி என்னும் மூன்று சிறப்பான சக்திகள் அமைந்துள்ளன. ஞானசக்தியின் பயனால் தவம் முதலியவற்றால் யோக சக்தியையும் பெற்றுவிடலாம். ஆனால் அருள் சக்தி என்பது இறைவனின் திருவருள் ஒன்றினால் மட்டுமே பெற முடியும். நம் சிரநடுவில் உள்ள கடவுளான்ம சிற்றுருவே கடவுளும் நாமும் ஒன்றியிருக்கும் பொது நிலையாகும். ஓங்கார பீடத்தை ஒளிவிடும் ஆன்ம ஜோதியை அறிந்த முன்னோர்கள் இறைவனின் திருநடனக் காட்சியாக கண்டனர். இவ்விடத்தில் திருநடனம் என்று சொல்லப்பட்டது இறைவனின் ஐஞ்சக்தி செயல்களே ஆகும். இந்த நடனக் காட்சியை அருட்பெருஞ்சோதியின் தரிசனத்தை எவ்வாறு பெற முடியும்? பொறுமையுடன் கூடிய சத்விசாரத்தால் மட்டுமே காண முடியும். சத்விசாரம் என்பது நிலையான இறைவனின் அருள் ஒளியைச் சார்ந்து நிற்பது ஆகும். இதனால் சத்து சித்து ஆனந்தமாக உள்ள கடவுள் உண்மையை முழுவதும் அறிந்து கொள்ள முடிகிறது. சத்து நிலையாக உள்ள இறைவனின், சித்து ஐஞ்செயல் சக்தியாக இயங்கும் தன்மையை அறிந்து ஆனந்தம் நிலையான இன்ப வாழ்வை பெறுதல். இந்த இன்ப வாழ்வை கோவில்களிலும் அங்குள்ள மூர்த்திகளிடத்திலும் புண்ணிய தல வழிபாடுகளினாலும் பெற முடியாதா என்னும் வினா ஏற்படலாம். ஏன் இறைவன் எங்கும் நிறைந்தவர்தானே, கல்லிலும் மண்ணிலும் இருப்பவர்தானே, எப்படி வணங்கினால் என்ன என்றும் கேட்கலாம். எப்படி வணங்கினாலும் ஆழ்ந்த பக்தி வழிபாடுகள் செய்தாலும் அவையெல்லாம் பயன் கருதி செய்யப்படுவதாலும் புற உலகப் பற்றுதலினாலும் தேவைகள் நிறைவேறும் என்ற எண்ணத்தாலும் செய்யப்படுவதாலும் அவை ஒரு சிறிய அளவிற்கே பயன் தருகின்றன. மேலும் இறைவன் எங்கும் நிரம்பியுள்ளவர்தான், கல்லிலும் மண்ணிலும் உள்ளவர்தான், இல்லை என்று யார் சொன்னது?
முன்னோர்கள் நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணமுணென்று சொல்லும் மந்திரமேதடா, நட்ட கல்லும் பேசுமோநாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சுட்டுவம் கரிச்சுவை அறியுமோ என பாடியுள்ளனர். மண்ணுலகில்தானே மனிதனுக்கு தேவையான எல்லா பொருள்களும் கிடைக்கின்றன. மக்கள் அருள் அறிவு பெறாத காரணத்தால் புலனின்ப வாழ்வில் ஈடுபடுகின்றனர். மக்கள் பெருக்கம் அதிகரித்து தேவைகள் பெருகுகின்றன. தேவைகள் அனைத்தும் மனித உழைப்பால் நிறைவு பெற முடிவதில்லை. அறிவியல் சாதனங்கள் அசுர வேகத்தில் தேவைக்கு மீறிய பொருள்களை உற்பத்தி செய்கின்றன. இதனால் வேலையில்லா திண்டாட்டமும் சோம்பலும் அதிகமாகின்றன. மண்ணில் உள்ள வளமான பொருள்களையெல்லாம் பொன், பெட்ரோல் போன்றவற்றை மனிதன் எடுத்து விடுகின்றான். இவை மனிதன் உயிர் வாழ அவசியமா? பொன்னை உணவாக சாப்பிட முடியுமா? முடியாது. பின் பேராசையின் காரணமாக மண்ணிலுள்ள இப்பொருள்கள் எடுக்கப்படுவதால் மண்ணின் வளம் குறைகிறது. இதனால் பயிர்கள் செழித்து வளர்வதில்லை. அதிக விளைவை பெற உரங்கள் போடப்படுகின்றன. இக்காரணத்தால் எண்ணற்ற நோய்கள் உண்டாகின்றன. இத்தகைய தீமைகளுக்கெல்லாம் காரணமாக விளங்குவது மருளறிவு ஆகும். மருளறிவு நீங்கி அருளறிவு ஏற்படும் போது நமக்கு எல்லா உண்மைகளும் விளங்கும். இவ்வருளறிவு பெறுவதற்கு நாம் நமது சிறநடு சிற்றம்பலத்தே விளங்கும் அருட்பெரும் ஜோதியை அறிந்து உணர்ந்து வழிபாடு செய்தல் அவசியம். இப்பொழுது அருட்பெரும் ஜோதியை நாம் தயவு வண்ணமாக அறிந்து கொள்ளுகிறோம். த அகண்ட வெளி ஆகாச நிலையையும், ய ஆன்ம ஒளி ஆன்ம அணு ஒளியையும், உ பிரபஞ்சத்தின் ஐவகை செயல் விளக்கத்தையும் குறிப்பதாக உள்ளது. இது நாம் புறத்தே காணும் கடவுள் உண்மை விளக்கம். இதுவே அகநிலை விளக்கத்தில் த என்பது சிறநடு தகராகாச நிலையை குறிக்கிறது. த என்பது உயிர்மெய் எழுத்து வரிசையில் ஏழாவது எழுத்து. இது மனிதனுடைய ஆறாவது அறிவான பகுத்தறிவுக்கும் அப்பாற்பட்ட ஏழாவது அறிவான அருளறிவை குறிக்கின்றது. ய என்பது கடவுள் ஆன்ம அணுவின் ஒளி நிலையையும், உ என்பது ஐஞ்செயல் விளக்கத்தையும் குறிக்கின்றது. இவ்வாறு அகத்திலேயும் புறத்தேயும் தயவு வண்ணமாக எப்போதும் விளங்கிக் கொண்டுள்ள அருட்பெருஞ்சோதி நமது புருவநடு ஓங்கார பீடத்தில் எப்பொழுதும் ஒளி வீசிக் கொண்டுள்ளது. இதனை வெறும் வார்த்தைகளாலும் மன கற்பனையாலும் அறிந்து கொள்ள முடியாது. பொறுமையுடன் கூடிய தியானம் தேவை. பழங்காலத்தில் வாழ்ந்த மக்கள் நெற்றிக்கண் எனும் ஞானக்கண் பெற்றிருந்தனர். பின்னர் அது மறைந்து விட்டது. ஆனால் நெற்றிக்கண் இருந்த அதே இடத்தில் புருவநடு பீடத்தில் ஆன்ம ஒளியை காண வேண்டும்.
இந்த அகம் ஒளிர் ஞான தீபச் சுடரையே நினைந்து நினைந்து முடிவில் அதுவாகவே மாறுவதே உண்மை தியானமாகும். இந்நிலையில் நம்முடைய புலக்கண்ணால் காண முடியாத இறைவனின் ஆகாச வடிவத்தையும் அருள் ஒளியையும் இறைவனின் இடைவிடாத ஐவகை செயல்களையும் நாம் நன்கு உணர முடிகிறது. அந்நிலை மாறாமல் நின்று தியாக வாழ்வு வாழ வேண்டும். தியானமும் தியாகமும் இரு கால்களைப் போன்றது. இதில் ஏதேனும் ஒன்று குறைந்தாலும் பயன் இல்லை. ஒரு காலுடன் சரியாக நடக்க முடியுமா? நொண்டியடிக்கத்தான் முடியும். எனவே வெறும் தியானம் மட்டும் செய்து கொண்டிராமல் தியாக வாழ்வையும் மேற்கொள்ள வேண்டும். விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லா உயிர்களுக்கும் சிறப்பாக மனித குலத்துக்கு தொண்டு செய்ய வேண்டும். மனிதன் உயிர் விளக்கம் பெற உணவு தேவை. எனவே பசித்தவர்களுக்கு உணவு அளித்தல் முக்கியமாகும். பசியுடைய ஒருவனுக்கு வேறு எதிலும் கவனம் செல்லாது. இறைவனை பற்றி அறிந்து கொள்ளும் எண்ணமும் அவனுக்கு ஏற்படுவதில்லை. ஏனெனில் உணவுதான் அவனுக்கு இறைவனாக தோன்றுகிறது. இவ்வாறு எண்ணம், சொல், செயல் எல்லாமே அருளோடு கூடியதாக இருந்து எல்லோரிடத்திலும் எவ்வுயிரிடத்திலும் இறைவனை காணுகின்ற அருள் அனுபவம் பெறுகின்ற போது அவனது உடல், உயிர், உணர்வு எல்லாமே அருளால் நிரம்பி முத்தேக சித்தி நிலையை அடையும் பேறு பெறுகிறான். சிரநடுவில் விளங்கும் ஆன்ம அணுவின் அருள் ஒளி அகமிருந்து அனகமாக விரிந்து உணர்விலும் உயிரிலும் நிரம்பி உடலையும் அருட்பிரகாச வடிவமாக மாற்றுகிறது. அந்நிலையில் இருந்து என்றும் நித்தியமாக வாழும் இன்ப வாழ்வை, மரணமிலா பெருவாழ்வை கொடுக்கிறது. இந்த ஒப்பற்ற முத்தேக சித்தி நிலையை பெற்று வாழ்பவர் நம் திருவருட்பிரகாச வள்ளலார் ஒருவரே ஆவார். இதற்கு முன் யாரும் இந்நிலையை பெறவில்லை. வள்ளல் பெருமான் தான் பெற்ற இந்த அனுபவத்தை பின்சாரும் இரண்டரை நாழிகைக்குள்ளே எனது பேருடம்பிற் கலந்துளத்தே பிரியாமல் இருப்பார் என விளக்குகிறார். தான் பெற்ற இன்ப நிலையை எல்லோரும் பெறுவதற்காகவே சுத்த சன்மார்க்கத்தின் மூலம் வழிகாட்டினார். அவர் சொல்லிய கருத்துக்களை புரிந்து கொள்ளும் தருணம் நூறு ஆண்டுகளுக்கு பின் இப்பொழுது வந்துள்ளது. மக்கள் இப்பொழுது மிக ஆவலோடும் ஆர்வத்தோடும் சுத்த சன்மார்க்க கருத்துக்களை அறிந்து கொள்ளுகிறார்கள். மிக விரைவில் எல்லா மக்களும் இதனை அறிந்து கொள்வார்கள். சிறந்த பயனும் பெறுவார்கள். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.